அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மந்திர கவசம். இந்த மந்திர கவசத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மை கிடைக்கும். ஏன்னா மந்திர பிரயோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை அழைக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா துர்க்கை, கணபதி, முருகர் இந்த மூன்று தெய்வத்தோட சக்தியும் வந்து இந்த கவசத்தில் இருக்கும். இந்த மந்திரத்தில் வீட்டில் வந்து யாருன்னா ஒருவர் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணும்போது, உச்சாரணம்னா இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்கிறது, கத்தி சொல்கிறது கிடையாது, மனசுக்குள்ளேயே சொல்கிறது தான் மந்திர ஜபம். மந்திர ஜபத்தை சொல்லும்போது நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். ஒரு தண்ணி கீழே வைக்கணும், அதில் மஞ்சளை போடணும். சொல்லி சொல்லி நீங்கள் அந்த மஞ்சளை போட்டு வீடு ஃபுல்லாக தெளிக்க தெளிக்க வேண்டியது வரும். கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் இருபத்தொரு வாட்டி, மூணு வாட்டி, இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டுன்னு ஒரு கணக்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் சாம்பிராணிலையும் பிரயோகப்படுத்தலாம். இதை நீங்கள் பண்ணும்போது துஷ்ட சக்தி எல்லாமே விலகும், கெட்டது எல்லாம் விலகும், திருமண தடை உடையும். அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, புத்திர சம்பத்து கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமான், விநாயகர், துர்க்கை அம்மன் ஓட கவச மந்திரம் இது. இந்த மந்திரத்தை ஜபிச்சு பாருங்கள், உங்களுக்கு போகிற காரியம் வெற்றி கிடைக்கும், சத்ரு தொல்லை இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த தட்சணை இருக்கான்னு கேட்டிங்கன்னா தட்சணை இருக்குது. அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இதோட கட்டணம். உங்களுக்கு முறைப்படி இதோட வழிபாடு நீங்கள் பண்ணும்போது வாழ்க்கையில் சீரும் சிறப்பமாக வச்சு வணங்கினே வரலாம். வாழ்க்கை ஃபுல்லாக வந்து இந்த மூன்று கடவுளுக்கு மிஞ்சி வேறு ஏதும் இல்லை என்றதுனால தான். ஏன்னா துஷ்ட சக்தியை இந்த மூணு பேருமே விரட்டி எடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி மிக்க கவசம் இது. மந்திர கவசத்தில் நீங்கள் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்வலை கிடைக்கும். எல்லா கஷ்டமும் விலகும். என்னென்ன பிரச்சனை இருக்குது, சேவினை வச்சிட்டாங்க, எடுக்க முடியல, பெரிய ரொம்ப பாதிப்பு எங்களுக்கு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை பயன் பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தீட்சை எடுக்கிறதுக்கு ஃபோன்லேயே வாட்ஸ்அப் ஃபோனில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் இந்த மந்திரத்தை எப்படி எப்படி பண்ணணுன்றதை நம்ம சொல்லித் தருவோம். அந்த மாதிரி நீங்கள் பிரயோகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை விலக்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.